தேசிய அறிவியல் தினத்தின் பின்புலம் சர் சி வி ராமன். நோபல் பரிசும் பாரத ரத்னா பட்டமும் பெற்ற முதல் இந்தியர் என்ற பெருமையையும் சர் சி வி ராமன் பெற்றுள்ளார். அறிவியலின் பங்களிப்பு இன்றைய உலகம் இல்லை. இந்த தொழில்நுட்ப உலகத்தில் அறிவியலின் உதவியால் தான் எல்லோரும் இயங்கிக் கொண்டு இருக்கிறோம். அந்த சிறப்புமிகு அறிவியலை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது? அதற்கு பின் இருக்கும் காரணம் என்ன என்பதை பார்ப்போம். அறிவியல் அறிஞர் சர் சந்திரசேகர வெங்கடராமன் திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருவானைக்காவலில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி பிறந்தார். பெற்றோர் சந்திரசேகர், பார்வதி அம்மாள். இவருடைய தந்தை விசாகப்பட்டினத்தில் உள்ள கல்லூரியில் இயற்பியல் பேராசிரியராக பணியாற்றினார். சர் சி வி ராமன் சென்னை மாநிலக் கல்லூரியில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நிதித்துறை தேர்வு எழுதி முதல் இடம் பிடித்து கணக்குத்துறையில் தலைமை அலுவலராக பணியில் சேர்ந்தார். அலுவலக நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் இயற்கையில் இயற்பியல் ஆய்வு கூடங்களில் அதிக நேரத்தை செலவிடுவார். கையில் கிடைக்கும் கருவிகளை கொண்டு ஏதாவது புதிய கருவிகளை உருவாக்கி கொண்டே இருப்பார். திடீரென்று அரசு பணியை விட்டுவிட வேண்டும் முடிவு செய்தார். அதன் பின்பு கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் பேராசிரியராக பணியாற்றினார். அப்போது அவர் ஐரோப்பாவுக்கு கப்பல் பயணம் மேற்கொண்டார். அந்த தருணத்தில்தான் கடலில் நீல நிறம் அவரின் கவனத்தை ஈர்த்தது. கடல் ஏன் நமது கண்களுக்குள் நீல நிறத்தில் தெரிகிறது என்ற கேள்வி எழுந்தது. அதை வைத்துதான் ஒளி ஒரு பொருளில் ஊடுருவி செல்லும் பொழுது சிதறும் ஒளி அலைகளின் ஏற்படும் ஒளி நீல மாற்றத்தை கண்டறிந்தார். ஒரு பொருளின் மீது ஒளி விழுந்தால் அது சிதறிவிடும். அதன் காரணமாக அது தன் போக்கை மாற்றிவிடும் என்பதை ராமர் தனது கோட்பாடுகள் மூலம் நிரூபித்தார். உதாரணமாக கடல் நீரில் சூரிய ஒளிப்படும் பொழுது அந்த ஒளியின் உள்ள நீல நிறம் அதிகமாக சிதறி நம் கண்களை சென்றடைகிறது. இதனை புதிய கதிர்வீச்சு என்ற தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வெளியிட்டார். அதன் அடிப்படையில்தான் ஒவ்வொரு ஆண்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி இந்தியா முழுவதும் தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அவரது கண்டுபிடிப்புக்காக இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. நோபல் பரிசு வரலாற்றில் இயற்பியலில் பரிசு பெற்ற முதல் இந்தியர் மற்றும் முதல் தமிழர் எனும் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்துள்ளார்.
இங்கிலாந்து அரசு இவருக்கு சர் என்ற பட்டம் வழங்கினார். அதிலிருந்து தான் அவர் சர் சி வி ராமர் என்று அழைக்கப்பட்டார். இவருக்கு இந்திய அரசு பாரத ரத்னா பட்டம் வழங்கி சிறப்பித்து இருக்கிறது. இந்த வகையில் நோபல் பரிசு, பாரத ரத்னா பட்டமும் பெற்ற முதல் இந்தியர் என்ற பெருமையையும் சர் சி வி ராமர் பெற்றுள்ளார். நமது வாழ்வு சூழல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இயற்கையையும் அதில் இருக்கும் வளங்களையும் உற்று கவனித்து கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி விடாமுயற்சியுடன் உழைத்தால் நாமும் உலகம் கொண்டாடும் மனிதர்களாக மாற முடியும் என்கிற பெரும் பாடத்தை தேசிய அறிவியல் தினத்தில் தன் வாழ்க்கையின் வழியாக கற்றுத் தருகிறார் சர் சி வி ராமர்.